அன்பானவர்களே, நமக்கு ஆண்டவர் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விசுவாசிகள், உணர்வாளிகள் அல்ல. தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வது நல்லது, அவசியம். தேவனுடைய பிரசன்னத்தை உணரும் போது மாத்திரமல்ல, உணராத போதும் அவர் நம்மோடு இருக்கிறார். உணருகிறோமோ இல்லையோ, 1 கொரிந்தியர் 6:19 விசுவாசிக்கும் ஒவ்வொருவனும் ஒவ்வொருத்தியும் பரிசுத்த ஆவியானவர் தனக்குள்ளதை விசுவாசிக்கவே வேண்டும். அப்படியானால் மனைவி இல்லை, புருஷன் இல்லை, பிள்ளைகள் இல்லை, பாஸ்டர்மார் இல்லை, மற்ற விசுவாசிகள் இல்லை, ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கையில் உன்னால் அந்த அசிங்கத்தை செய்ய முடியுமா? தேவன் பார்த்து கொண்டிருக்கையில் உனக்கு அந்த அசிங்கத்தை பார்க்க முடியுமா? ஆகவே எந்த நேரமும் அவர் என்னோடு இருக்கிற உணர்வில் நான் இருக்கிறபடினால் கவனமாயிருப்பேன். இன்றைக்கு மனம் திரும்புவோம். ஆண்டவரே, உணர்கிறேனோ இல்லையோ, தேவரீருடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது, ஆகவே நான் கவனமாயிருப்பேன்.